ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா தேங்கல் முனியப்பன் கோவில்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதோடைய தொடர்ச்சி பார்க்க தான் அந்த வீடியோ எப்படின்னு பாருங்கள். அங்கே வந்து வீரப்பன் அவர்கள் வந்து அந்த கோயிலில் வச்சு சுட்டிருக்க மாட்டார். அந்த கோயிலேருந்து கொஞ்சம் தூரம் கூட்டிகிட்டு வந்து அவங்களுடைய எதிரியான 5 பேர்த்த கொன்ன அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க போயிட்டு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் போய் பார்த்து பாருங்கள் எப்படின்னு பார்த்துட்டு அடுத்த வீடியோ இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதோடைய தொடர்ச்சி எப்படின்னு தெரியும். நம்ம இது ரெண்டாவது பாகம். இந்த வீடியோ அந்த காட்டில் வந்து அவர் தங்கி இருந்ததும் அவர் இருந்துட்டு போன இடத்தையும் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். அது எப்படின்னு பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அவர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. இப்போ நம்ம இந்த வழியாக இந்த காடு ஃபுல்லும் நம்ம பார்க்க போகிறோம் எப்படின்ட்டு. இந்த ஏரியாவில் தான் இது பார்த்தீங்கன்னா இந்த புத்துக்கண்ணு இங்கே வந்து சாமி கும்பிட்டு போவாங்க போல இருக்குது. அப்படியே போலவா வழி காட்டுறதுக்கு நம்ம நண்பன் வந்திருக்கான் கூட. வழி மட்டும் காட்டலைன்னா யானைக்கிட்டே விட்டு போயிட வேண்டியதான். இப்போ ஒரு தொடர்ச்சியாக ஒரு 6 மாதம் அளவில் யானைகள் நிறைய வந்துட்டு போகுதுங்க இந்த ஏரியாவில். தண்ணீர் அதிகமாக இருக்குது. அது இல்லாத மேற்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா மழை, நல்ல மழை பெய்யறதுனால யானைங்க வந்து அதிகமாக இந்த பக்கம் தான் தெரியுது. இன்றைக்கி நமக்கு வாய்ப்பு கிடைச்சா யானைகளை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கல் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குகையாக இருக்கும். நல்லா ஆளுங்க தாங்குற மாதிரி. விலங்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த மானு அது இதுன்னு அடிச்சுட்டு தின்னுபிட்டு எல்லாம் எலும்பெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் நிறைய. சிறுத்தைலாம். இந்த சிறுத்தை நடமாட்டம் அதிகம், யானை நடமாட்டம் அதிகம். ஏதோ தண்ணி வந்து தேங்காய்க்கு தானே கட்டி வச்சுக்கிறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த மலைக்குள்ளே வாழ்ந்தவங்களாம் வந்து தண்ணியை தேங்கி இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்களாட்டங்குது. அப்போவே இந்த மாதிரி கல் கட்டி ரெடி பண்ணியிருக்காங்க. சுற்றியும் பாருங்க அப்படின்னு பயங்கரமாக இருக்குது. ஏறி போடா, தடத்தை காட்டுறா. இவனெல்லாம் நம்பி கூட்டிகிட்டு வந்தா இவன் தடமும் காட்ட மாட்டான், ஒன்றும் காட்ட மாட்டான், முள்ளில் தான் கொண்டு போய் கொள்ளுவான். இதே தடி எதுக்கும் வச்சுக்கா, எதனாவது வந்தா அடிக்கிறதுக்கு கூட ஆகும். சேஃப்டிக்கு தப்பிச்சு ஓடணும்ல. இதெல்லாம் இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய வெறும் ஊஞ்ச மரமாக இருக்குது. இந்த ஊஞ்ச மரத்தில் அந்த பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டை தான் யானை வந்து அதிகமாக உளிச்சு உளிச்சு திங்கும். இன்று நமக்கு வாய்ப்பு கிடைச்சா யானைகளையும் பார்க்கலாம். யானையை பார்த்தா நம்ம ஓட வேண்டியதுதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொம்பில் குத்தி குத்தி எல்லாம் கிழிச்சதாகவே இருக்கும்.
முன்னாடி போகிறான் பார்த்தீங்களா, எவ்வளோ தைரியசாலி இவன். சரக்குன்னா இவன் ஓடிடுவான். எதுலையாவது பூந்து ஓட வேண்டியதுதான். ஏரியா பார்க்குறதுக்கே எவ்வளோ பயமாக இருக்குது பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது. எனக்கு அந்த பக்கம் பார்த்தீங்களா ஃபுல்லும் மலை. நான் ரெண்டு மலைக்கும் இடையில இருக்கேன். ஏய் மயில் ஓடுது, டேய் இப்படி வா, இப்படியே போகலாம். அங்கே பேர் எல்லாம் பன்னியெல்லாம் பறிச்சுக்குது பேர், பன்னியெல்லாம் பறிச்சு வச்சுக்குது, கண்ணு தெரியலையா? ஆ இப்படியே போகலாம், இப்படி சைடில் போகலாம். அப்படியே தடங்குதா சைடில் ஏறி மேலே வேண்டாம், இப்படி உள்ளே போகலாம். மூங்கில் காடு, மூங்கில் காட்டில் என்ன கரடி இருக்குதான்னு பாரு, யானை இருக்குதான்னு பாரு. மக்கள் தான் வந்து மூங்கில்லாம் வெட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்களாட்டேங்குது இவங்க தேவைக்காக. மூங்கில்லாம் பார்த்தீங்கன்னா யானை போன்ற விலங்குகளுக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு உணவு தான். இதுலேயே போடா, அப்படி தடம் இதுலேயே ஏறி போடா, இதுலேயே தடம் இருக்கும் நமக்கு. என்ன காட்டுக்குள்ளே வந்து டைல்ஸ் ரோடாக போட்டு வைப்பாங்க. இதில் வேறு நிறைய பேர் நான் வரேன் நீ வரேங்கிறீங்க. எப்படிங்க நீங்களாம் வருவீங்க? இங்கே பார்த்தியா எல்லாம் மூங்கில் வெட்டிக்கிறாங்களா, உடச்சி போட்டு போய்க்குதா? வெட்டிப்பாங்க. வாவ், அருமையாகுது. ஏய் சொன்னான் பார்த்தீங்களா மரத்தை எவ்வளோ பெரிய மரத்தை உடச்சி வச்சுக்குதுன்னு யானை வந்து.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துருக்கிறேங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. பார்க்குறவங்க அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க, அப்போ தான் நிறைய பேருக்கு தெரியும் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீரப்பன் அவர்கள் தங்கியிருந்த வனம் இப்படியே போக வேண்டியதான். இது மேலே அந்த பாறைக்கு போனால் அப்படியே அடுக்கடுக்காக இருக்குது. இதுக்கு மேலெல்லாம் பாறை பார்த்தீங்கன்னா யானை வந்திருக்கு. வந்து இந்த மூஞ்ச மரத்தில் பட்டையெல்லாம் உடச்சி தின்றுருக்குது. அந்த பக்கம் அம்மாடி அடே அப்பா, இது என்ன மரம்? ஆனால் இத்தனை காட்டுலேயும் கருங்காலி மரத்தை மட்டும் நம்ம பார்த்ததே இல்லை. கருங்காலி மரம் எனக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஆனால் சந்தன மரம் கூட தெரியும், கருங்காலி மரம் பார்த்ததில்ல. அடா இதில் இருக்குதா அதில் இருக்குதாடா? இப்படி ஒரு வாரத்தை கேட்டு விட்டியாடா, கூட்டிட்டு வந்து கொள்றானே. இந்த பையன் என்னை திட்டி விட்டாங்க. கவலைப்படாத, உனக்கு கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் மக்கள் உனக்காகவே ஏதோ ப்ரொமோஷன் கொடுப்பாங்க உனக்கு. தடங்குதா? கண்டுபிடிச்சிட்டான்டா தடத்தை. என்னடா தார் ஊற்றிக்கிறாங்களா? இதெல்லாம் கூட அடிக்கல. ஒரு வழியாக நாங்கள் வந்து கண்டுபிடிச்சி வந்துட்டோம் மக்களே. ரோட்டை கண்டுபிடிச்சிட்டோம். இது எங்களை கையிலே பிடிக்க முடியாது, அவ்வளோதான். வீரப்பனோட மோசம் நாங்களாம். இப்போலாம் வீரப்பன் இருந்தால் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வாங்கடா மாவனே எங்களை கூப்பிட்டு போயிருப்பார், தடத்தை கண்டுபிடிச்சி கொடுக்குறீங்களே அப்படின்னு. முதல்ல எங்களை தான் சுட்டு கொண்டு விட்டு போயிருப்பாப்புல. மலைக்காடுகள் எப்படி இருக்குது பாருங்க. இது ஃபுல்லுமே அந்த பார்த்தீங்களா மலை எப்படி தெரியுது கம்ப்ளீட்டாக. நம்ம வந்து வனத்துக்குள்ளே இருக்கோம். வனத்தை விட்டு மேலே போனால் பயங்கரமாக இருக்கும். அந்த 5 பேர்த்த எதுக்கு சொட்டை காட்டு கூட்டிகிட்டு போயிருப்பாங்கன்னா, எங்கே ஓடினாலும் சரி வளைச்சு வளைச்சு சுடலாங்கிறதுக்காக நியாயம் பேசுறதுக்கு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு சுட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது மாதிரி கல் புதையில கொண்டு வச்சு சுட்டோம்னா வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு கல்லில் போய் ஒண்டி தப்பிச்சு போயிடுவாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட விட்டு சுடலாம் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் கொண்டு போய் சொட்ட இடத்துல நிற்க வச்சு சுட்டுவிட்டாங்க. வா அந்த பாறைக்கிட்ட போய் பார்க்கலாம். பெரிய பாறை ஒன்று இருக்குதுங்க, கண்டுபிடிச்சிக்கிறோம். அதுக்கு போகலாம், அது தடங்குது.
அதை பார்த்துட்டு வந்துடலாம். குகை இருக்குதான்னு பார்க்கலாம். கரடி இருக்கும். இது மாதிரி கல் சந்தில் பாறை எடுக்கல, கரடி, காட்டு பன்னி.
எனக்கு யானை பாருன்னு தெரியல.
அந்த கொம்பில் ஒரே முட்டு தான். ஏ, என் நாயை கூட வந்து பண்ணி அடிச்சு போட்டு போயிடுச்சுடா. காட்டு பண்ணி. என் நாயை கோம்பை வச்சிருந்தில்ல, பண்ணி அடிச்சு தான் செத்துச்சு. பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குல்ல, செம பிளேஸு. சந்தன காடு, மேற்கு தொடர்ச்சி மலை, வீரப்பன் தங்கியிருந்த வனப்பகுதி அப்படின்னு சொல்லலாம். காட்டாத்து அருவி, பயங்கரமான அருவி இருக்குதுங்க. தண்ணிலாம் வரும், பயங்கரமாக வந்துட்டு இருக்குது கீழே. வெறும் கால் தரையாகுது கீழே, நல்லா கத்துது. நமக்கெல்லாம் எங்கேயும் தடம்லாம் போட்டு வைக்க மாட்டாங்க, நம்ம தான் போகணும் ஏதோ ஒரு பக்கம். பாத்துறாடே, என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரியாது. காட்டு மிராண்டியாட்டம் போயிடாத எங்கேயாவது. ஒரு வழியா வீரப்பன் தங்கியிருந்த பாறையை கண்டுபிடித்து விட்டோம். வாருங்கள் மக்களே, வாருங்கள், சென்று பார்க்கலாம். பரவாயில்லைது, பயங்கரமாக இருக்கும். அதாவது கல் சந்தா இருக்கும், வா, எதனா இருக்க போது வந்துரு, உன்னை காப்பாற்ற முடியாது என்னால். வாடா டே, அங்கேருந்து ஏதாவது துரத்தி விட்டீங்கன்னா என் பக்கம் தான் வரும். குருட்டு பையன் நம்ம பேச கேட்காத போயிட்டு இருக்கிறான். இதுக்கு தாங்க இவங்கெல்லாம் கூப்பிட்டு வரக்கூடாது. ஏன்னா அந்த காட்டில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரியாது. சப்போஸ் ஏதாவது இருந்துருச்சுனாலும் பிரச்சனை. சிறுத்தெல்லாம் இருந்துச்சுன்னா ஓடாது, குட்டி கிட்டி போட்டு வச்சிருந்துன்னா அது பாஞ்சு வந்து கடிக்க தான் பார்க்கும். வா, இப்படி எப்படி வா போகலாம்.
அங்கெல்லாம் வேண்டாம். அங்கே இருக்கிறதான் தெரிஞ்சால் பிரச்சனையாயிரும். வா, தெரியும், வா வா வா. இப்படி இருந்தானே பார்க்கலாம். இன்னும் இப்போ நம்ம போக வேண்டிய இடம் நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு புத்துக்கன்று கரையும் அப்படி கட்டி அருமையாக கட்டி வச்சுக்குது. இது ஒரு வீடு, அதுங்களுக்கு பயங்கரமான வீடு, செம்மையாக கட்டிக்குது. எங்கள் அப்பா, மலையின் உச்சியில் இருக்கும். இது என்ன மரம்? எங்கே போனாலும் பயமாகவே இருக்குது, ஏதாவது வந்துருமோ அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல, என்ன இருக்குது எது இருக்குன்னு. நம்ம கையில் வெறும் கேமரா மட்டும். இதாக இருக்கேன், வா, ஓடாத, ஒன்றும் ஆகாது. கமான். இந்த கிறுக்கு பையனெல்லாம் விட்டுட்டு போனோம்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். இங்கே வா, பார்த்துட்டேன். அலங்காட்டுக்கு நடுவில் தான் இருக்கிறேன், வா. அலங்காட்டுக்கு நடுவில் தான் இருக்கிறேன், வா. நான் பார்த்துட்டேன், அங்கே பார்த்துட்டு தான் வந்தேன்.
வீடியோ வந்து எல்லா மலையும் தெரியுது.
தெரியட்டும் தெரியட்டும், வா
இங்கே என்னடா அடிப்பாங்க?
வா வா. பார்த்துங்க, காடு காடாக சுற்றிட்டு திரியுது இந்த பையன் வேறு, கரடு கரடாவே. அப்படியோ செம்மையாக இருக்குது இந்த வனத்தோட இப்போ வனப்பகுதி. வா, ஏண்டா உளுந்து உளுந்து எழுந்துச்சு வந்துட்டுக்கிற. ஒரு வழியாக வந்துட்டான். இப்போல்லாம் போகக்கூடாதுடா டேய், சிறுத்துக்குது நிறைய. குட்டி குட்டி போட்டு வச்சிருந்தேன்னு வச்சுக்க, குட்டியை பிடிக்க வரான்னு சொல்லி வந்து ஒரு அமுத்து அமுத்தி போடும் நம்மளை. பட்டுன்னு கல் சந்துக்கிட்டுலாம் போகக்கூடாது பாறையில். எங்கே வேணாலும் அது குடியிருக்கலாம். இது என்ன மரம்டா? தனக்க மரம் தானே? தனக்க மரம் தானே. வெட்டி போட்டால் தண்ணியில் அப்படியே மறந்துக்கிட்டே கிடக்கும். போட்டிங் செய்கிற மாதிரி இருக்கும்.
வேறு எப்படி இதுன்னு இது முள்ளு மாதிரி இருக்குது. இது என்ன கொடின்னு தெரியல. தெரிஞ்சால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் இது என்ன கொடின்னு. அதாவது காட்டுக்குள்ளே கத்துதுங்க அணிலுங்களாம். எதையாவது பார்த்துருச்சா? நம்ம சொர்க்க பூமியை கண்டுபிடிச்சி விட்டோம். 48 பா அடியேங்கப்பா, அது வெட்டிட்டு இருக்கிறாங்களாட்டங்குது. இப்போ எப்படின்னு பாருங்க, சுற்றியும் மலை, மலைக்கு இடையில் நாங்கள் இருக்கிறோம். என்னடா கருப்பாகுது கரடியோ? ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதுன்னு பாருங்க. இல்லை, கரு கருன்னு நிற்கிது. கரடியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கரடியாக இருக்க தான் வாய்ப்புன்னு நினைக்கிறேன். அது அங்கே தான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அதுதான் தண்ணி வர ஓடை. தண்ணி பயங்கரமாக வந்துட்டுருக்கோம். மழை நல்லா மழை பெஞ்சதுன்னா தண்ணி பார்த்திங்கன்னா பயங்கரமாக வரும். மேல் மலையிலேருந்து மேலே கிராமம் நிறைய இருக்குது. கிராமத்துலேயும் தண்ணி வரும். எங்களுடைய வனப்பகுதி எப்படி இருக்குன்னு பாருங்க. செம்ம பிளேஸ்னால் கீழே கமெண்ட் செக்ஷனில் பண்ணிட்டு போங்க. இந்தாண்டா என்ன இருக்குதுன்னு பாரு. அப்படியே அப்படி போகலாமா? அப்படியே போயிடலாமா? அப்படியே அப்படியே போயிடலாமா? போகலாம். ஆனால் வந்ததுக்கு ஒரு தேனும் கண்ணில் படல. யானைங்களை பார்க்கணும்னா கீழே தண்ணி இருக்கிற இடத்துக்கு போனால் பார்க்கலாம். தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம். இப்படியா சுற்றிட்டு போக வேண்டியதான். இதுலேயே அப்படி அந்த அலையிலேயே அப்படி போயிடணும். நமக்கு என்ன அங்கே இதாக ஊற்றி வைப்பாங்க. நாங்கள் அப்படியே சுற்றி சுற்றி மலையவே ஒரு சுற்றி சுற்றி வந்தாச்சு. இப்போ அடுத்த பக்கம் இப்படி இறங்கி அப்படியே போயிட வேண்டியது. தடம் இருக்காது எங்கேயும். இந்த கல் பக்கம்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குங்க. இப்போ ஏன்னு கேட்டால் இந்த சிறுத்தை அதிகமாக வந்துருச்சு இந்த லைனில். ஆனால் தடம் இல்லையா?
உளிச்செடிக்கிறா, உளிச்செடி இருந்தால் போகக்கூடாதா?
உண்ணி செடியில் மாட்டிக்கிட்டு
அதெல்லாம் உளிச்செடி
உண்ணி செடி இது போக முடியாது பழகுது. இப்படியே தான்.
தடமே இருந்தால் கூட உளிச்செடி சைடு போகக்கூடாது. எப்படியும் பிடிச்சி சட்டையும் பனியும் பிடிச்சி
இந்த ஃபுல்லுமே உண்ணி செடி தான். காட்டுறேன் பாருங்க முன்னாடி. இதுதான் தடம்னு நினைக்கிறேன். இதுதான் தடம் எங்களுக்கு. இதில் தான் போது போகணும். பதை சட்டையை கிழிச்சிக்கிட்டு காலை கிழிச்சிக்கிட்டு. இது எங்கே போகிறது? நீங்கள் சொல்லுவீங்க அந்த மலைக்கு மேலெல்லாம் ஏறி பார்க்கலாமேன்னு. அங்கெல்லாம் போக முடியாது, தடமே இல்லை. அதான் தடம் இல்லாத இடத்துல எப்படி போய் நம்ம போகிறது சொல்லுங்க பார்க்கலாம். தடம் இருந்தால் போகலாம். இவ்வளோ பெரிய மரமாடா அப்படியே சாமி பாருங்க, எவ்வளோ பெரிய தனக்க மரம்னு பயங்கரமாக இருக்குது. டே என்னடா உன் பக்கத்தில் இருக்கும்போது நீ தான் அது குழந்த மாதிரி தெரியுது, அது பெருசாக இருக்குது. இவ்வளோ பெரிய மரமா? ஏங்கப்பா. இந்த மரம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து வெட்டி துண்டு துண்டாக போட்டால் பச்சையே வந்து மிதக்கும். இது காஞ்சு போச்சுன்னா நீங்கள் எத்தனை பேர் ஏறினாலும் முழுக்கடிக்காது. இது பெரிய மரம், சின்ன கிளையாக சொல்கிறது. அந்த கிளையெல்லாம் வெட்டி தண்ணியில் போட்டு நம்ம நீச்சல் பழக்கலாம். இல்லை அந்த கட்டையில் ஏறிக்கிட்டால் அது பாட்டு மிதந்துக்கிட்டே போகும். மடியோ எல்லா பக்கமும் கரையான் புத்து தான் அதிகமாக இருக்குது, பாம்புங்க தான் அதிகமாக இருக்குது இந்த ஏரியாவில். மலைப்பாம்பு ஜாஸ்தி. ஆட்டை பிடிக்கிறது மாட்டை பிடிக்கிறது அப்படின்னு மலைப்பாம்பு மட்டும் இல்லை, சிறுத்தையும் சேர்ந்து அமுத்திக்கிட்டு இருக்குதுங்க. தடங்குதா? தடமாவது என்ன ஆகுதுங்கிறியா? அவனை ஏன் முன்னாடி விட்டு போகிறேன்னா முன்னாடி எதனா இருந்தால் கத்துவான், அவன் அப்படியே ஓடிடலாம். டேய் தடை பிடிக்க மாட்டேங்குது, எப்படி வா, எப்படி போயிடலாம்.
அதெல்லாம் போக முடியாது.
எப்படா கூட்டு போய் கொள்ள பார்க்குற. அடுத்ததில் Mr Shiva YouTube channel டெத்துன்னு வந்துட போகுதுடா. தடை இல்லாத பக்கம் போய் தான் பழக்கமா? சரி சரி. இப்படிலாம் சொட்டையில் வந்ததுன்னா துரத்திக்கிட்டே போய் அந்த ஒரு வீடியோ ஹைட்டான கல் மேலே ஏறினா ஒன்றும் பண்ணாது. அது ஓடுறது அதுக்குள்ளே நம்மளை வந்து பிடிச்சி போடுமே. புதையில நம்ம ஓட முடியாது, அது ஓடுமே மாங்கு மாங்குன்னு.
பந்திப்பூர் வனப்பகுதியில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, அதை அப்லோடு பண்ணியிருக்கேன். அதை ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா கேரட் வந்து ரோட்டில் கொட்டி கிடக்கும். அந்த கேரட்டை வந்து யானை சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவன் போய் காரை விட்டு இறங்கி போய் வெள்ளை பனின்னு இறங்கி போய் வீடியோ எடுத்துகிட்டு இருப்பான். எல்லாரும் சொல்லுவாங்க வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்ட்டு. அதையும் மீறி அவன் போய் என்ன பண்ணுவான், வீடியோ எடுத்துகிட்டு இருப்பான் பாருங்களேன். திடீர்னு அந்த யானை வந்து மிரண்டுருச்சு சட்டங்குது. மிரண்ட உடனே அவனை துரத்திக்கிட்டு போய் நல்ல வேலை உசுருக்கு அந்த ஆபத்து இல்லை, மிதித்து இந்த ரெண்டு தொடையும் வந்து எலும்புலாம் உடஞ்சிச்சு போல இருக்குது. உடஞ்சி அப்படியே கிடக்குறான். ஆனால் அது பில்லு தரையில் போட்டு வச்சுருக்காங்க யானை போனதுக்கப்புறம். அந்த மாதிரி யாரும் ஆபத்தில் சிக்கிக்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா யானை எந்த டைமில் என்ன பண்ணுதுன்னே தெரியாது. கிறுக்கு வாக்கில் அது உடனே வந்து திரும்பிடும். திரும்பிச்சுன்னா அடுத்த செகண்டு மிதி தான் அடி தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன அது மிதிச்சா நம்ம பொழைக்க மாட்டோம். அதனால் யானைகிட்ட அதிகமாக வந்து பழம் கொடுக்குறதோ இது கொடுக்குறதோ காட்டு விலங்கு இருக்கும்போது வீடியோ எடுக்கிறதோ அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ஏன்னா நம்மளுக்கு
என்ன இது?
பட படன்னு சவுண்ட் வரும்.
ஆமாம், ஆமாம், அங்கங்கே மரம் கிளையெல்லாம் உடையும், படப்பட படப்படங்க. அது நேரம் 10 கிலோமீட்டருக்கு வந்தாலும் எங்கேயாவது தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஏன் எங்கே பார்த்தீங்கன்னாலும் யானையை மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி நின்று நீங்கள் சேஃப்டியாக இருக்கிறது நல்லது. ஏன்னா லாரி பஸ்ஸவே அந்த வால்பாறையில் பாருங்கள், ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வேணவே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இது இபிக்காரங்க பொலிரோ காரையே தூக்கி வந்து குழிக்குள்ளே கமுத்தி விட்டு போயிடுச்சு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான யானைகிட்ட போய் நம்மளாம் எறும்பு மாதிரி அதுக்கிட்ட அதுக்கு. அதனால் யானைங்க இருக்கும் போது நம்ம அங்கே போகிறது தப்பு. இப்போ நீங்கள் ஏன்டா வந்தேன்னு கேட்கலாம். யானை இங்கே இந்த ஏரியாவில் இல்லை, எல்லாம் வெளியில் எங்கேயாவது போயிருக்கு, மேட்சுக்கு போயிருக்கோம்.
நான் இருக்கிறேன், நான் ரெண்டே பஞ்சு தான்.
நீயா ரெண்டே பஞ்சு ஆள் பார்த்தீங்களா? யானைக்கு சின்ன தம்பி மாதிரி இருக்கிறான். டேய் இங்கே வர்றா, பெரிய கொகை மாதிரி இருக்குது, வா பார்க்கலாம்
போய் பாரு, இங்க பாரு, சின்ன கொக்கை ஒன்று இருக்குது.
வா.
ஜூம் பண்றா, அங்கிருந்து ஜூம் பண்றா.
மரம் பாரு எப்படி
அதெல்லாம் பாம்பு குஞ்சுதான்.
பாம்புக்குமா இருந்துட்டு போகுது.
ரெண்டையும் மரப்பாம்பு.
நீ தான் வந்து இது காட்ட.
யானை தான் அடிப்பேன்.
ஓ யானை பார்த்தீங்களா? இவன் வந்து யானையை மட்டும்தான் அடிப்பானாம்மா, போக மாட்டான். ஏன்னா சரிங்களேன், அது வள வளங்கிறதுனால பயம் இல்லை. பாம்பு பிடிச்ச ஒரு முறுக்கு முறுக்கு செத்துருவாங்கிற பயம். யானைனா ஓடி போய் பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். டேய் நம்ம வழி மாதிரி ஏதோ வந்துட்டு போல இருக்குதுடா.
வா போலாம், போறத வழி வா. வழி மாதிரி எப்பயும் வந்துட்டேங்க.
நம்ம போகிறோம் வழி மாதிரி வந்துட்டுமா?
ஆ வா வா போய்க்கலாம் வா.
இப்போ நான்
வேற வழியில போறது எனக்கு ஸ்டைலு.
தெரிஞ்சு போச்சு, எதுலையோ கூட்டிகிட்டு போய் கொல்ல போகிறான், நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு தெரியுது. சரி, நடக்கிறது நடக்கட்டும், என்ன ஆனாலும் சரி. உசுரோடு இருந்து இந்த வீடியோ அப்லோடு பண்ணுனா நீங்கள் நாங்கள் உசுரோடு இருக்கிற நினச்சிக்கோங்க. வீடியோ அது வரலையா முடிஞ்சு போயிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்க. முன்னாடி கூட்டிகிட்டு போகிறோம், என்ன போய் பார்ப்போம். முன்னாடி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
அது யானை எப்படினாலும் இறங்கி ஓடி போயிருது வந்துடுதுங்க. மட மட மட. அது அந்த டைமில் வெள்ளை சட்டை வேறு போட்டிருப்பான் போல இருக்குது. நல்லா தூக்கு தூக்குன்னு வெள்ளை சட்டை. அவனை மட்டுமே குறி வச்சு துரத்துற மாதிரி துரத்துது. துரத்திட்டு போய் அண்டா கௌதமே அவனை துரத்திட்டு போய் மிதி மிதி மிதிச்சே கொண்டு போட்டுருச்சுடா அவனை. சாகுல பொழைச்சிக்கிட்டான். ஒரு ஃபோட்டோவுக்கு ஆசைப்பட்டு தன்னுடைய உயிரை விட பார்த்தான். பந்திப்பூர் வனப்பகுதியிலேருந்து கேரட்டு வந்து ஊட்டியிலேருந்து போய்க்குது. அது கேரட்டு கீழே சிந்தி கிடந்தது, அதை பாட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குது. அதை வீடியோ எடுக்க போனவனுக்கு நேர்ந்த கதி. அதே மாதிரி நாளைக்கு நியூஸ் வரும், 2 பேர் யூடியூப் சேனலுக்காக வீடியோ எடுக்க போன நண்பர்கள் யானை மிதித்து பலி அப்படின்னு. ஏய், நம்ம இப்போ எங்கே வந்தோம், எப்படி போகிறோங்கிறது தான் தெரியல. காசு பணம் துட்டு மணி மணி. இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேங்க. அடுத்த வீடியோ வந்து இன்னும் பெட்டரான இடத்துல வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுப்போங்க. அடுத்த வீடியோ போடும்போது இன்னும் நீங்கள் பார்க்குறதுக்கான ஒரு இதுவாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.